ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் ஒரு குட்டி கலாட்டாயம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனு வந்து உண்டாயிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அபியும் நடிக்கிறாங்களே மாசமாக இருக்க மாதிரி வேன்ட்டு. அதுக்கப்புறம் பாட்டி அஞ்சலி சொல்கிறாங்க, சரி அனு நீ உண்டாயிருக்கியா, நீ வாந்தி எடுக்கிறியா, மசக்கையா இருக்கியா அப்படிங்கல. இல்லை பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லல. அபி சொல்லிடுறாங்க, உண்மையிலே அக்கா மாசமாக தான் இருக்காங்க, ஆனால் சின்னத்தைக்கு வந்து ஏதாவது ஒன்று தோணுதா, அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறாங்க அக்கா, அதனால தான் சொல்ல முடியாமல் தவிக்கிறா பாட்டி அப்படின்னு சொல்லல. ஆமாம் ஆமாம், அவள் எப்போ பார்த்தாலும் அணுவை பிடிக்காதான், அதனால கொஞ்ச நாளைக்கு தெரிய வேணாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே சுந்தரி வந்து வெளியில் போயிருக்காங்க இல்லையா, அந்த சமயம் பார்த்து ரொம்ப அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே அணுவை வச்சு கொண்டாடுறாங்க. பொட்டு எடுத்து வைக்கிறாங்க, பூ எடுத்து வைக்கிறாங்க, ஸ்வீட் எடுத்து ஊட்டுறாங்க. ஏம்மா நீ என் வீட்டு வாரிசை சுமக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றி கடவுளே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, சரி இதோட நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு எல்லாம் நல்லது நடக்கணும், அதனால என்ன பண்ணுறது தெரியுமா, நம்ம கோயிலுக்கு போய் நம்ம வந்து கொஞ்சம் வேண்டுதல் மாதிரி நடத்திட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்க போவோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி நல்ல நாளா நாளைக்கு இருக்கு போயிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. சுந்தரி வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுக்கு திடீர்னு என்ன அதெல்லாம் போகணும்னு அவனுக்கு எனக்கு கனவுல வருது, என் மருமகளும் என் மயனும் வந்து சொன்னாங்க, நம்ம போய் தான் தீரணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதனால வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சுந்தரியும் சம்மதிக்கிறாங்க. கிளம்புறாங்க. அந்த கோயிலுக்கு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்டதுக்கப்புறம் அங்கே ஒரு விசேஷம் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன விசேஷம் அப்படிங்கிற பார்த்தா அங்கே ரொம்ப தூரத்தில் ஒரு சூலாயுதம் இருக்குது. இங்கேருந்து வளையல் எடுத்து வளைய வளையமாக இருக்குது, அதை எடுத்து அதில் போட்டு மாட்டிட்டா அந்த நினச்சது எல்லாம் நடக்கும், பாசம் இருக்கவங்களுக்கு தான் அது விழுகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா அப்படின்னு நான் எடுத்து போகிறேன் நான் எடுத்து போகிறேன்னு அபி வேகமாக வரேன். உனக்கு என்னடி என் மேலே பாசம் இருக்குது, அதெல்லாம் விழுகவே விழுகாது அப்படிங்கிறாரு ராகவ். மனசில் நினச்சிக்கிறாங்க. ஆனால் இங்கே முரளி இருந்துட்டு, அபி நீ போற்றக்கூடாது, நீ அவன் மேலாம் பாசமாக இருக்கக்கூடாது, எனக்கு எனக்கு விழுகவே கூடாது, எனக்கு அதான் வேணும் அப்படின்ட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்க்குறாங்க அபி. நீ இந்த வேற யோசனை பண்ணிட்டு இருக்கியா, அது நடக்கவே நடக்காதுடா முருகா, இவனோட ஆசையில மண்ணள்ளி போடு, எனக்கு கண்டிப்பாக அந்த வளையத்தில் விழுகணும் முருகா முருகா அப்படின்னு வேண்டிக்கிட்டு முருகனை மூச்சுக்கு 300 தடவை வேண்டவங்க நம்ம அபி. அதுவும் நல்ல மனசு உள்ளவங்க. விடுமா பார்த்தா போடுறாங்க. போட்டால் கரெக்டாக போய் விழுகுதுங்க சூலாயத்தில். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. அணுலேருந்து அஞ்சலிலேருந்து ஏ அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கை தட்டுறாங்க. சூப்பர் அபி சூப்பர் அபி, எப்படி அபி என் தம்பி மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ராகவே அதிசயத்து போகிறாரு. எப்படி இவ போடுறது அதுவும் எவ்வளோ தூரத்துல வந்து கரெக்டாக விழுகுது, அப்போ இவ உண்மையிலே நம்ம மேலே பாசமாக இருக்காளா, நம்ம தான் இவ்வளோ விரும்பினா லவ் பண்ணால் பாசமாக இருக்கும்னு நினச்சா இவனும் என்ன ஐயோ ஒன்றுமே புரியலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் நீ என்ன பார்த்துட்டு இருக்க, நீயும் போடு அப்படிங்கிற. அக்கா அதெல்லாம் வேணாக்கா அப்படிங்கிற. அதெல்லாம் போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு, ஏப்பா நீ பாசம் இல்லையா அபி மேலே? பாட்டி அதெல்லாம் இல்லை, நீ பாசமாக இருக்கேன்னு தானே சொன்னேன். ஐயோ நடிக்கணும்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது. ஆமாம் பாட்டி பாசமாக இருக்கேன், நான் அபி மேலே உயிராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டே வளையத்தை எடுக்கிறாரு. அப்போ போடு அப்படிங்கிறாங்க. அப்படியே முரளி செம்ம காண்டாரு. ஐயோ இவனு போட்டு விழுந்துட்டா ரெண்டு பேரும் மனமொத்த தம்பதியெல்லாம் மாறிடுவாங்களே, ஆண்டவா விழுகக்கூடாது விழுகக்கூடாதுன்னு. எப்படிங்க கேடு கட்ட கேடி, நீ விரும்புனா வேண்டுனா நடக்குமா, கடவுள் நடத்தி கொடுக்குமா என்ன? ஒரு சில நேரம் காத்தடிச்சு கோபுரத்துக்கு போகலாம் எச்சியலை, ஆனால் அது வந்து கலசத்தில் ஒட்டாதுடா கீழே விழுகும். அந்த மாதிரி தான் நீயும் பார்த்தா இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, விழுகுதோ விழுகலையோ சும்மா போடுவோம் பாட்டிக்கும் அக்காவுக்கும் ஆசைக்காக அப்படின்னு தூக்கி போறாரு. சும்மா ஏனோ தானோன்னு கண்ணை மூடிட்டு போறாருங்க. அது கரெக்டாக கணக்கச்சிதமாக போய் விழுந்துருது. பார்த்தா அதிசயிச்சு எல்லாரும் போயிடுறாங்க.
ஆகாஷ் வந்து அப்படியே ஏ ராகவ் சூப்பர் சூப்பர், நீ அபியை பிடிக்கல பிடிக்கல வேண்டாம் விருப்பம் இருந்தாலும் அழகாக அப்படியே பிடிச்சிருக்குதுங்க, மனசளவில் காமிச்சிட்டீங்க, ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ரெண்டு பேரும் கை கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தா அப்படியே அபியை பார்க்குறாரு முறைச்சிக்கிட்டு, என்ன ராக்கி போய் முறைக்கிறீங்க, அதான் ரெண்டு பேரும் பாசமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, அதாவது முரளிக்காக வேணுக்குனே சீன்றாங்க அபி. அடுத்து அஞ்சலி வராங்க, நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. கண்ணை மூடிட்டு பார்த்தா கரெக்டாக விழுந்துருது. அப்புறமா முரளியை கூப்பிட்டு, ஏங்க நீங்கள் வந்து போடுங்க. அதெல்லாம் வேணாம் அம்மம்மா, நீங்கள் போட்டீங்களே. அதெல்லாம் இல்லைங்க, நீங்கள் நல்ல மனசோட இருக்கீங்க, என் மேலே உசுராக இருக்கீங்களே, இவங்க எல்லாருக்கும் தெரியணும், போடுங்க அப்படிங்கல. ஐயோ என்ன ஆகும் தெரியல, போட்டாலும் சரி போடாட்டியும் சரி விழுந்தா அபி வந்து சந்தோஷப்பட மாட்டா. ஏன்னா நம்ம விழுந்தாலும் சந்தோஷம்தான், விழுகாட்டியும் சந்தோஷம்தான். விழுகலைன்னா நம்ம அபி மேலே தான் சந்தோஷமாக இருக்கும், ஒத்துமையாக பாசமாக ஆசையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு போடுறாங்க. போட்டால் அது பார்த்தீங்கன்னா வேறு பக்கத்து நழுவி போயிடுது. பார்க்குறாங்க அபி, நீ கேடு கட்ட வேண்டாம், உனக்கெல்லாம் அது எப்படிடா நல்ல மனசு இருந்தால் வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அஞ்சலி பார்த்தீங்கன்னா முகம் வாடுது. அதுக்கப்புறம் அஞ்சலிமா நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நம்ம ரெண்டு பேரில் நீங்கள் வேற நான் வேறன்னு இல்லை, நீங்கள் போட்டு விழுந்துருச்சு பார்த்தீங்களா, அதுவே நான் போட்டதுக்கு சமம், அதெல்லாம் விட்டுருங்க, நான் உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கேன், அது ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்றாங்க. அப்படியா அப்படி சொல்லி மனசை தேத்திக்கிறாங்க. அப்பாடா அதில் விழுகலை, நல்ல வேலை, நான் எப்படி இவன் மேலே பாசமாக இருந்தால் தானே அது போய் விழுவும், கடவுளுக்கு தான் கண்ணு இருக்கே, நம்ம பாசம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு, அதனால தான் இங்கே கீழே விழுந்துருச்சு, இதே நான் அபியை நினச்சிட்டு போட்டிருந்தேன்னா விழுந்திருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறான் முட்டாள்தனமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. துலாபாரம் கொடுக்கணும், அது கொடுத்தா ரொம்ப நல்லது, தொழிலில் முன்னுக்கு வரலாம், பட்ட பீடையெல்லாம் போயிடும். ஏன்னா போலீஸுக்கு ஜெயிலுக்குன்னு அலைஞ்சிட்டு வந்தாங்களே ராகவ், அதனால பண்ணுறாங்க. இங்கே அபியும் பார்த்தீங்கன்னா இங்கே கடத்திட்டு போயிட்டாங்க, அதனால அவன் புருஷன் நீ இருப்பா, உனக்கு வந்து துலாபாரம் கொடுப்பான் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கெட்டு அப்படியே தராசு மாதிரி இருக்கா, அதில் ஒரு ஆள் ஏறி உட்காந்துடுறாங்க ராகவ். அதுக்கப்புறம் இந்த பக்கெட்டு பார்த்தீங்கன்னா பழங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க ஏற்கனவே, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லா வக்கீலும் அங்கே அதுக்குள்ளே ஆட்டையை போட்டுறான், மீதியை எல்லா பழமும் இருந்தால் எடுத்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முரளி கேடு கட்டவன் எடுத்து ஒழிச்சு வச்சிடறான். இங்கே ஒன்றுன்னா எடுத்து வைக்கிறாங்க, ஆனால் எந்திரிக்கவே இல்லை ராகவுது. ராகவ் பக்கம் உள்ளது அப்படியே அமுங்கி கீழே இருக்கு. அடுத்து அபி என்ன பண்ணுறாங்க, என்ன இன்னும் எந்திரிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாட்டி இன்னும் போய் அங்கே என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வாங்கிறாங்க. அந்த ரூமுக்கு போகிறாங்க. அந்த பக்கத்து இருக்கிற ரூமுக்குள்ளே போனால் அங்கே பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே இல்லாமல் டக்குன்னு நம்ம அப்படியே ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துடுறான். என்ன ஒன்றையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்படியே இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, மயங்கி விழுந்துடுறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு இங்கே அபியை காணோம், என்ன போனவளை காணோம் அப்படின்னு எல்லாரும் தேடுறாங்க. காணோம் காணோம் சொல்லல ஆகாஷ் போய் பார்க்குறாங்க. அபி அங்கே மயங்கி கிடக்குறாங்க. ஐயோ அபி அபி எந்திரிங்க, உங்களுக்கு என்ன ஆச்சுங்களே, எல்லாரும் ஓடி வர்றாங்க. அதுக்கப்புறம் அபியை தண்ணி தெளித்து கூட்டிகிட்டு வராங்க. என்னாச்சு அப்படிங்கல, இல்லை என்னன்னு தெரியல, எனக்கு மயக்கம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க அபி. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கொண்டாந்து வைக்கிறாங்க. ஆனால் எந்திரிக்கவே இல்லை. ஐயோ இது தெய்வ குத்தமாயிருமே, இது இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற முரளி ரொம்ப சந்தோஷப்படுறான். அதுதான்டா எனக்கு வேணும் அபி, இப்போ பார்த்தியா உனக்கு தான் தோசை இருக்குன்னு சொல்லி உன்னை விரட்டிடுவாங்க இந்த வீட்டை விட்டு, இதுதான்டா வேணும் அப்படின்னு கஹான்னு சிரிச்சிட்டு இருக்கான். அதையும் பார்க்குறாங்க அபி. முடியாதுடா, அது நடக்கவே நடக்காது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள எல்லா பூஜை பொருட்கள் தேங்காய் பழம் பூ அங்கே கொண்டு வந்த எல்லாத்தையும் எடுத்தாந்து வைக்கிறாங்க. ஆனால் எந்திரிக்கவே இல்லை. அப்படி பார்க்குறாங்க. அந்த பூசாரி சொல்கிறாரு, எப்படியாவது அது பண்ணிருமா, இல்லைன்னா இது ஏதாவது தடங்களாயிரும், கெட்டுதல் நடக்குமா, கெட்டது நடக்க விடாத, நீ உண்மையிலே உன் புருஷன் மேலே பாசம் பயபக்தியோடு இருந்தீன்னா நீ இந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி நல்லது தான் பண்ண வந்திருக்க அப்படின்னா இந்த உன் புருஷன் உயர்த்த எந்திரிக்க வைக்கணும், அப்போத்தாம்மா நீ நல்லது நடக்கும், இந்த உங்கள் குடும்பத்துக்கு இல்லைன்னா கெட்டது வந்துடும் சொல்லிடுறாரா. உடனே அபி என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்த்தா டக்குன்னு கையில் கிடக்கிற வலையில மோதிரம் அவன் தோடு எல்லாத்தையும் கழட்டி வைக்கிறாங்க. எந்திரிக்கவே இல்லை. அப்புறம் கடவுள்கிட்ட போய் வேண்டுறாங்க, ஏன் இப்படி என்னை சோதிக்கிற கடவுளே, என் புருஷனுக்கு இப்போ வந்து நிறைய நிகரை நான் வைக்க முடியலையா, ஏதாவது நீ சோதனை பண்ணாத அப்படின்னு வேண்டுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, காற்று அடிக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அம்மன் கழுத்தில் பார்த்தீங்கன்னா என்ன தாயே எனக்கு சொல்லு, எனக்கு நீ ஒரு வழியை சொல்லு அப்படிங்கிற அந்த தாலி அசையுது. அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மன் கழுத்தில் இருக்குது, ஆடுது, காற்று அடிக்குது, மணி அடிக்குது. அப்போ தான் நினைக்கிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, அந்த தாலியை போய் எடுக்கிறாங்க. மஞ்சள் கைத்தை எடுத்துகிட்டு போய் ராகவிட்ட கொடுக்குறாங்க. இதை எனக்கு கட்டுங்க அப்படிங்கிறாங்க. என்ன அபி எதுக்கு, என்ன பாட்டி அஞ்சலிலேருந்து எல்லாரும் கேட்கல, இவன் முரளி இப்படியும் இப்படி முக்காட போடுறான், ஐயோ என்ன பண்ண போறான் அப்படின்ட்டு, ஓ தாலியை எடுத்து போட போறாளா அப்படின்னு நினைக்கிறாங்க. கரெக்டாக அதே மாதிரி தாங்க ராகவ் தாலியும் கட்டிடுறாங்க. கட்டின கையோட தன்னோட கழுத்தில் இருக்க தங்கத்தாலியை எடுத்து அப்படியே யாரும் எதிர்பார்க்காத அளவில் பட்டார்னு எடுத்து அந்த தராசு தட்டில் இன்னொரு பக்கெட்டு வச்சிடுறாங்க. வச்ச கையோட பார்த்தீங்கன்னா பச்சக்குன்னு எந்திரிச்சிருது அவரோடது. பார்த்தா அப்படியே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஐயா அப்படியே சூப்பர் சூப்பர் அப்படின்ட்டு அனு வந்து கட்டி பிடிக்கிறாங்க. நான் கவலைப்பட்டேன்டி, உனக்கும் ராகவுக்கும் ஏதாவது ஆயிருமோ அப்படின்ட்டு, ஏன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு இந்த மாதிரி எந்திரிக்கலைன்னா உனக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பீங்கடி அப்படிங்கிறாங்க. நீ நல்ல மனசுடி, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நடந்துச்சு, எல்லாம் கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ அங்கே பூஜாரி வராரு, வந்துட்டு சூப்பர்மா, ஐயோ இப்பேற்பட்ட பொண்ணை நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல, வேற லெவல்மா, உன் புருஷனுக்கு ஆயுசு கெட்டி எல்லாத்துலேயுமே பக்கப்பலம் வெற்றி தான் அடையும், அந்த அளவுக்கு நீ சூப்பர் பொண்ணுமா, இந்த மாதிரி எப்போ இது வரைக்கும் நடந்ததே இல்லை, நிறைய பேர் தோற்று போய் போயிருக்காங்க, ஆனால் உன் புருஷனை தோக்க விடாமல் பண்ணிட்டியே, இங்கே பாருங்க பாட்டிமா, உங்கள் வீட்டுக்கு வந்த மகாலட்சுமா இந்த பொண்ணு, இந்த பொண்ணுனால இன்னும் நீங்கள் உச்சம் தொடுவீங்க அப்படி இப்படிங்கிறாங்க. நல்ல மனசுள்ள பொண்ணு, இந்த மாதிரி யாருமே செஞ்சதில்லை யோசிச்சது இல்லை அப்படின்ட்டு புகழ்ந்து தள்ளுறாரு. உண்மையிலே ராகுக்குமே ஒரு நிமிஷம் மனசு தடுமாறாரு. உண்மையிலே அவன் நல்லவதானா அப்படின்னு சொல்லிட்டு அவரால் சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியே பார்க்குறாங்க. அபியை வச்ச கண்ணு வாங்காமல் அப்படியே ராகவ பார்க்குறாங்க. உங்களுக்கு இப்போது என்னை பற்றி புரியுதா ராக்கி பாய், நான் எந்த தப்புமே பண்ணலைன்னு அப்படின்னு பார்வையிலே கேட்குறாங்க. ராகவும் ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே ஆ தெரியுதுன்னு சொல்லங்காட்டிலுமே பின்னாடி வந்து அபி உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பேச ஆரம்பிக்கிறானா, நடிக்கிறான். அப்படியே இங்கே ராகவ் மூஞ்சி ஒரு மாதிரியா போயிடுது. இருந்தாலும் அதையும் மீறிக்கிட்டு ராகவ், அபி எனக்கா நீ எப்படி பண்ணியிருக்கிற, என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கியா அப்படின்னு மனசாட்சி சொல்லுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.